Kuttyma Tamil T V நேயர்களுக்கு வணக்கம்.
திரைப்படத்தை திரையிட வாய்ப்பு கிடைத்ததுக்கு நன்றி தயாரிப்பாளர், இயக்குனர் மற்றும் நடிகர் திரு நவீன் அவர்களுக்கு. மிஸ்டர் நவீன் அவர்கள் வந்து ஒரு வழக்கமாக ஒவ்வொருத்தருமே சினிமாவுக்கு ஒரு லாங் டிராவலில் வந்திருப்போம். அதே மாதிரி அவரோட பயணமும் ஒரு பத்து வருடங்களுக்கு மேலான பயணம். அந்த பயணத்தில் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலேருந்து எங்களோட நிறுவனமும் நானும் கூட இருக்கிறது எனக்கு பெருமையாக இருக்குது. ஏன்னா ஒரு முதல் படத்தை ஒரு சின்ன படமாக, ஒரு சிறிய பட்ஜெட், சிறிய சினியர்ஸ்னா அவருக்கு பிடிக்காது, ஒரு சிறிய முயற்சி, அதாவது ஒரு குறைந்தபட்ச முதலீட்டில் எடுத்தாங்க. அந்த படத்தை திரையிடுறதுக்கான வாய்ப்பு எங்களுக்கு கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் ஒரு வெப் மூவி, ஒரு ஒரிஜினல் ஓடிடி கண்டென்ட் ஒன்று ரிலீஸ் பண்ணார், அவரே எடுத்து ரிலீஸ் பண்ணார் இண்டிபெண்டாக. அதுவுமே முடிஞ்ச அளவுக்கு நேர்த்தியாக குவாலிட்டியாக எடுத்து அது ஓரளவுக்கு வருவாயை ஏட்டியிருந்தார் நல்லபடியாக. அந்த ஒரு எனர்ஜியில் இந்த படத்தை எடுத்திருக்காரு. அதை விட பட்ஜெட் அதிகமாக்கி எடுத்திருக்காரு. அதில் அண்ணன் மாதிரி தெரிந்த முகங்கள் உள்ள இருந்து சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. அவங்க வந்தது இன்னும் ஒரு பெரிய பலமாக இருந்தது. ஏன்னா பெர்ஃபார்மன்ஸ்லேயே நேற்றுல இருந்து ரெண்டு மூணு இன்ஃப்ளூயன்சர்ஸ் ரிவ்யூஸ் பார்க்கும்போது அவங்க மென்ஷன் பண்ணியே சொல்லியிருந்தாங்க, இந்த மாதிரி ஒரு இன்ஃப்ளூயன்ஸ், அதாவது லைக் ஒரு வெல் நோன் ஃபிகர்ஸ் உள்ள இருக்கும்போது அவங்களோட பெர்ஃபார்மன்ஸ் இன்னும் அவங்களுக்கு வேலையை வந்து எளிதாக்கியிருக்கும். இந்த மாதிரி ஒரு கிரைம் த்ரில்லர் படத்தை குறைந்த முதலீட்டில் நேர்த்தியாக எடுக்க முயற்சி பண்ணி அதை கரெக்டாக வெளியிட்டோ வெளியோ வெளியிடவும் கொண்டு வந்திருக்காரு. அந்த வாய்ப்பு எங்களுக்கு கொடுத்துருக்காரு. ஸோ இரண்டாவது முறை அவர்கிட்ட இணையறதுல எங்களுக்கு பெருமையாகவும் இருக்குது, மகிழ்ச்சியாகவும் இருக்குது. அந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு நன்றி. தொடர்ந்து இவர் அடுத்த கட்டத்தில் இன்னும் சிறப்பான ஒரு இன்னும் பெருசா பெருசா இருந்தது வணிக ரீதியாக பெருசான ஒரு படத்தை எடுத்து ஜெயிப்பார். அது அதுலேயே எங்களுடைய பங்களிப்பு இருக்குன்னு விரும்புகிறேன். வாழ்த்துக்கள், நன்றி.
நன்றி சார். அண்ணே வணக்கம்ண்ணே.
வணக்கம்.
niyathi படத்துல ஒரு கேரக்டர் பண்ணிருக்கீங்க, படத்தை பத்தி சொல்லுங்க. படத்தோட ரெஸ்பான்ஸ் எப்படி இருக்கு?
நான் theni murugan. நம்ம என்ன எதிர்பார்த்தோமோ அதை விட அதிகப்படியாகவே கொஞ்சம் ஆடியன்ஸ் எல்லாம் ரசிக்கிறாங்க. இப்போ ஃபேமிலியாக வந்த ரிலேஷன் சைட்லேயும் வந்து நல்லாவே அவங்க ஃபீல் பண்ணி பேசிட்டு போனாங்க. சமூகத்துக்கு தேவையான இந்த நேரத்தில் உள்ள கதைகள் வந்திருக்கு, அதில் சந்தோஷம்தான். இன்னும் போய் ரீச் ஆகிற அளவுக்கான விஷயங்கள் ஆடியன்ஸ் போய் சொல்லி அந்த இதில் வந்தால் அந்த படம் இந்த மாதிரி கதைகள் இந்த மாதிரி பட்ஜெட் எல்லாம் பெருசாக வரணும் அப்படிங்கிறது போய் ரீச் ஆக ரீச் ஆக தான் வரும். அதை நம்ம தான் பண்ணணும். அது நம்மளுடைய ஒவ்வொருத்தரோட கடமையும் கூட. சின்ன படம் பெரிய படங்கிறதெல்லாம் இல்லை, எல்லாம் ஒரே உழைப்பாத்தே இருக்குது. அதனால பார்த்து இந்த படத்தை வரவேற்பு பண்ணுறது ஆடியன்ஸோட கையில் தான் இருக்குது. அஞ்சனா பாபு என் பொண்ணா நடிச்சிருந்தாங்க. தேவா பையனா நடிச்சிருந்தான். அவர் மூர்த்தி சார் பண்ணியிருந்தாங்க. ஹீரோ சொல்லவே வேணாம், director cum hero cum producer. அவங்களோட ஒவ்வொரு வேலையும் நம்ம பார்த்து பக்கத்துல இருந்து பார்த்தது ரொம்ப இதாக அந்த உழைப்புக்கு தகுந்த ஊதியம் கிடைச்சிருக்குன்னு நான் நினைச்சிருக்கேன். மக்கள் தான் பார்த்து இது பண்ணணும். நன்றி.
வணக்கங்க, எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நான் நல்லா இருக்கேன். என் நேம் அக்ஷயா ராய். ஆஹ் இந்த மூவில ஒரு லீட் ரோல் பண்ணியிருக்கேன். ஆஹ் படம் ரொம்பவே நல்லா இருக்கு. இதுக்கு முன்னாடி நான் ஜெய் விஜயம் அப்படின்ற ஒரு மூவி பண்ணியிருக்கேன், ஷார்ட் ஃபிலிம் பண்ணியிருக்கேன். என்னோட செகண்ட் தமிழ் மூவி ரொம்பவே நல்லா இருக்கு.
இந்த படத்தோட வாய்ப்பு உங்களுக்கு எப்படி கிடைச்சது?
வாய்ப்பு வந்து நவீன் சார் தான் கான்டாக்ட் பண்ணி சொன்னாங்க, இந்த மாதிரி மூவி இருக்கு பண்றீங்களான்னு கேட்டாங்க. நானும் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஸ்டோரி ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதுக்கப்புறம் ஓகேன்னு சொல்லிட்டு நான் பண்ணேன்.
இதுக்கு முன்னாடி நடிச்ச படங்கள்
ஆஹ் ஜெய் விஜயம் அப்படின்ற ஒரு மூவி பண்ணியிருக்கேன், லீட் ரோல் பண்ணேன். அதுவும் ரிலீஸ் ஆகிடுச்சு.
இப்ப இதுக்கப்புறம் என்ன என்ன படங்கள்?
இதுக்கப்புறம் மூவி நான் கமிட் ஆகியிருக்கேன். இதுக்கப்புறம் பண்ணுவேன் ஷூட்டிங்ஸ்.
இந்த niyathi படத்துல வந்து என்ன மாதிரியான கேரக்டர் பண்ணீங்க, அதை பத்தி கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லுங்க.
நான் ஒரு காலேஜ் கேர்ள்ஸ் ஸ்டூடெண்ட்டாக பண்ணேன். நான் ஒரு மெயின் ரோல். படம் பாருங்க.
படத்துல மெயின் ரோல்.
ஆ
ஆடியன்ஸ்க்கு என்ன சொல்ல வரீங்க?
ஆடியன்ஸ்க்கு வந்து மூவி பாருங்க, தேட்டர்ல போய் இந்த மூவி பாருங்க, ரொம்பவே நல்லா இருக்கு. ஃபேமிலியாவும் பாருங்க, காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸும் ரொம்ப முக்கியமா இந்த மூவி பார்க்கணும். Thank you.
ஆ வணக்கம்ண்ணா, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். வணக்கம், என் பேர் நவீன்.
இந்த படத்தை பத்தி சொல்லுங்க.
நான் இந்த niyathi படத்தோட டைரக்டர் அண்டு இந்த படத்தில் லீட் ரோல் பண்ணியிருக்கேன். இந்த படத்தை பற்றி சொல்லணும்னா இது வந்து ஒரு கிரைம் த்ரில்லர் சப்ஜெக்ட். அதாவது இந்த படம் வந்து ஒரு ஒரு மிக மிக நீண்ட முயற்சிகளுக்கு அப்புறம் வழக்கமாக எல்லாரும் சொல்கிற மாதிரி கஷ்டப்பட்டு தான் பண்ணியிருக்கோம். ஒரு குறைந்த பட்ஜெட்டில் ஒரு இந்த அளவுக்கு ஒரு ஒரு ரிலீஸ் பண்ணி கொண்டு வரணும் அப்படின்னு ஒரு கஷ்டப்பட்டு பண்ண ஒரு படம் தான் இது. ஆடியன்ஸ் படம் பார்க்கும்போது அவங்கக்கிட்ட ஒரு நல்ல ரெஸ்பான்ஸை எதிர்பார்க்க முடிஞ்சுது, என்னால் பார்க்க முடிஞ்சுது. அதுவே ஒரு இந்த படத்துக்கு ஒரு வெற்றியாக நான் கருதுகிறேன். இந்த நேரத்தில் வந்து என் ப இந்த படம் வந்து எடுத்து முடிக்கிறதுக்கும் ரிலீஸ் பண்ணுறதுக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருந்த என்னோட டீமுக்கும் என்னோட நண்பர்களுக்கும் என்னோட ரிலேட்டிவ்ஸ் அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் நான் thanks சொல்லிக்கிறேன்.
எவ்வளவு திரையரங்குல படம் ரிலீஸ் ஆயிருக்கு, இது எப்படி ரெஸ்பான்ஸ், மக்களோட ரெஸ்பான்ஸ் எப்படி இருக்கு?
இது வந்து ஆரம்பத்தில் இப்போ ஒரு குறைந்த அளவில் தான் இப்போ வந்திருக்கு. இனி வர நாட்களில் மேற்கொண்டு அதிகமான ஸ்க்ரீன்ஸ் வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறோம். ஆனால் மக்களுக்கு பிடிச்சிருக்குது அப்படிங்கிறத என்னால் பார்க்க முடிஞ்சிச்சு.
ஆடியன்ஸோட ரெஸ்பான்ஸ் நல்லா இருக்கு.
நல்லா இருந்துச்சு. ம்
வேற ஆடியன்ஸ்க்கு என்ன சொல்ல வரீங்க இந்த படத்தை பத்தி?
ஆடியன்ஸுக்கு என்ன, அதாவது வந்து சரி, எப்பயுமே நம்ம ஆடியன்ஸ் வந்து நல்ல படங்களை விட்டு கொடுக்க மாட்டாங்க. அந்த மாதிரி இந்த படத்துக்கு ஒரு சின்ன அங்கீகாரம் கொடுத்துருக்காங்க. அந்த வகையில் மக்கள் அனைவருக்கும் இந்த படத்தை பார்த்த எல்லாருக்கும் நான் நன்றி சொல்லிக்கிறேன்.